இனிய வணக்கம். ஒட்டுமொத்த இந்திய மக்கள், ஏழை, பணக்காரன், அதிகாரத்தில் உள்ளவன், அதிகாரத்தில் இல்லாதவன், எல்லாருக்குமே வந்து பதவியில் இருக்கிறவன், பதவி இல்லாதவன், எல்லாருக்குமே வந்து சட்டங்கிறது ஒன்று தான். அப்படி தான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சிறப்பு இது அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதை தவிர வந்து வேற எந்த பாகுபாடும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் வந்து நம்பிக்கை வந்து அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துறது வந்து அரசியல் வந்து 4 தூணுங்கிறாங்க. 4 தூணில் வந்து சட்டத்தை நிறைவேற்றுறவங்க, சட்டத்தை அமுல்படுத்துகிறவங்க, சட்டத்தை வந்து காப்பாற்றுறவங்க, அடுத்தது வந்து அதை வந்து ஏதாவது சரியாக நடக்கலைன்னா அதை வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சுட்டி காட்டுற ஊடகத்துறை, இது மாதிரி அமைப்பில் இருக்குது. எல்லாத்த விட முக்கியமாக வந்து மனிதன் நம்புறது வந்து முன்னாடி வந்து காவல்துறை. சட்டத்தை வந்து தவறு நடந்தால் அதை வந்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறை. அங்கே காவல்துறையில் சரியான நீதி கிடைக்கலன்னா அடுத்தது வந்து எளிய மக்களும் யாராக இருந்தாலும் நாட வேண்டிய இடம் வந்து நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் எல்லாருக்குமே வந்து பொதுவான நீதி கிடைக்கணுங்கிறது தான் வந்து அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதில் சொல்கிறாங்க, 1000 குற்றவாளிகள் விடுவிக்கப்படலாம், ஒரு நிரபராதி தண்டனை பெற்றுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நடந்துட்டு இருக்கிறதுல இப்போ கடந்த காலங்களில் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதிகமாக இப்போ ஒரு 10 ஆண்டு காலமாக பார்த்துட்ருக்கோம், பல நிரபராதிகள் வந்து எந்தவித குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படாமல் ஜாமீன் கூட வாங்க முடியாமல் நீ இதில் சிறையில் இருக்காங்க, தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த நீதிமுறை, என்ன வழிமுறைன்னு தெரியல. அதே சமயத்தில் வந்து வசதி உள்ளவர்களுக்கும் வாய்ப்பு உள்ளவர்களுக்கும் அதிகாரம் உள்ளவர்களுக்கும் சட்டம் வந்து ஒரு மாதிரியாகவும், ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மாதிரியாகவும் வந்து மாறுபட்டு வேலை செய்யுது. சட்டம் ஒரே சட்டம், ஆனால் பாகுபாடாக வேலை செய்யறதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நடக்கிற நடைமுறையை பார்க்கும்போது அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு. இதை முக்கியமாக நான் இன்னைக்கு வந்து சொல்றதுக்கு காரணம் வந்து, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து நீதிமன்றம் வந்து இன்னைக்கு ஜாமீன் கொடுத்துருக்கு. நிபந்தனையுடன் ஜாமீன், சில கட்டுப்பாடுகளை போட்டு அந்த கட்டுப்பாட்டு முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற சில கட்டுப்பாட்டுகளை போட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்துருக்கு. அந்த மதுபான முறைகேடு வழக்கு, மதுபான கொள்கையை மாற்றினதுல முறைகேடு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு.
இது வந்து இப்போ நடந்த தொடர் நிகழ்ச்சி. முன்னாடியே வந்து ஒருத்தர் உச்ச நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்துச்சு, திரும்பி அமலாக்கத்துறை வழக்குக்கு ஜாமீன் கொடுத்துச்சு, திரும்பி சிபிஐ வந்து முன்னாடியே வழக்கு தொடுத்து கைது செய்து விடுதலை பண்ணல, திரும்பி வந்து அவர் வெளில வரக்கூடாதுன்னு கைது பண்ணாங்க. அதையும் கண்டிச்சு இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து நான் வரவேற்கிறேன், முன்னாடி வரவேற்கிறேன். அதே சமயத்தில் வந்து இங்க தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அமைச்சராக இருந்தவர், எப்பயோ நடந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஊழல்னு சொல்றாங்க. அந்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டவர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு எந்த ஆவணமும் இல்லைங்கிறாங்க. பல முறை ஜாமீன் போட்டாரு, ஜாமீனே கிடைக்காம உச்ச நீதிமன்றத்திலையும் போய் விசாரணை ஒத்தி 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 வாங்கி இப்ப தீர்ப்பு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ தீர்ப்பு சொல்லாம வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஏன் வந்து இது மாதிரிலாம் நடக்குது என்னன்னே தெரியல. நீதித்துறை வந்து எல்லாருக்கும் வந்து பொதுவாக வந்து செயல்படணும். நம்ம அதாவது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இயங்கணும். நீதித்துறை வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இயங்கணும். எல்லாருக்கும் சட்டம் வந்து ஒரே மாதிரியா இருக்கணும். அமலாக்கத்துறையில வந்து ஜாமீனே கிடையாதுன்னா அப்புறம் வந்து ஒருத்தருக்கு ஜாமீன் கொடுக்கும் போது அடுத்தவருக்கு ஏன் ஜாமீன் கொடுக்கல? நீங்க வந்து கைது பண்ணிட்டீங்க, வந்து ஜெயிலில் வச்சிருக்கீங்க, எஃப்ஐஆர் வழக்கு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் பண்ணியாச்சுன்னா நீங்க வந்து ஜாமீன்ல விட்டுட்டீங்கன்னா நீங்க வழக்கு கன்விக்ஷன் ஆகணும், தண்டனை கொடுத்தோன்னா பிடிச்சி உள்ள போட வேண்டியதுதானே. சில கட்டுப்பாடுகளை நிபந்தனை கொடுத்து இதுல என்ன பெருசா ஆயிட போகுது? அப்ப 1.5 வருஷம் ஆக போகுது செந்தில் பாலாஜியை வந்து கைது பண்ணி அவர் வந்து உடல்நிலை சரியில்லாத இதய நோய் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை பண்ணி பல நோய்கள் பாதிக்கப்பட்டு ஆள் வந்து உயிருக்கு போராடின போது கூட ஜாமீன் கொடுக்காம ஜெயிலில் அடைச்சு வச்சிருக்கிற அந்த துறை, அதுக்கு ஜாமீன் கொடுக்காத நீதிமன்றம், ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் கொடுத்து இன்னொருத்தருக்கு ஜாமீன் கொடுக்கலன்னா அதோடைய பொருள் என்ன அப்படின்னு புரிய மாட்டேங்குது. ஒரு கடுமையான விமர்சனம் வந்து வேற ஓடிட்டு இருக்கு. ஒரு நீதிபதியை வந்து ஒரு அவருடைய வீட்டு திருமண நிகழ்ச்சியா இருந்தா பரவாயில்ல, போய் கலந்துக்கலாம். அது கூட வந்து நீதிபதிகள் வந்து அது கலந்துக்கலாம்னா யாரு கலந்துக்கலாம்? அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க, ஆட்சி பொறுப்புல இருக்கிறவங்க கலந்துக்கலாமான்னா அது கூட பரவாயில்ல, திருமணமா போனோமா வந்து வாழ்த்து சொன்னோமான்னு வந்துடலாம். ஆனா ஒரு வீட்டில் வைக்கிற அவங்களுடைய நிகழ்ச்சின்னு சாமி கும்பிட்ற மத நிகழ்ச்சிக்கு ஒரு பிரதமர் வந்து அழைப்பு கொடுக்குறாங்க, பிரதமர் போறாரு, அதில் போய் கலந்துக்கிறாரு. இதெல்லாம் எங்க போய் நிக்க போகுது என்னன்னே வந்து தெரியல. நீதித்துறை எதை நோக்கி போயிட்டு இருக்கு? நீதித்துறையை பத்தி முன்னாடியே கடுமையான விமர்சனங்கள் இருக்கு. நீதித்துறையில வந்து இருக்கிற நீதிபதிகள் வந்து 90 விழுக்காடு வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் தொடர்ந்து அந்த நீதித்துறையில வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கன்னா வந்து நீங்க உச்ச நீதிமன்றத்துல, அது மாதிரி உயர் நீதிமன்றம் கூட எடுத்துக்கலாம். நீங்க வந்து நடத்தலாமே, ஏன் வந்து இந்த கீழ்கோர்ட்டுக்கெல்லாம் வந்து விசாரணை நீதிமன்றத்துக்கெல்லாம் வந்து இது நடத்துறாங்கல்ல, அப்படி நடத்தும் போது விசாரணை நீதிமன்றத்துக்கெல்லாம் நடத்துறாங்க.
தேர்வு வச்சு தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஐஏஎஸ் தேர்வு வச்சு தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க அதுல மட்டும் என்ன உங்களுக்கு விதிவிலக்கு வந்திருக்கு? அதுலயும் வந்து நீங்க வந்து அது மாதிரி ஒரு தேர்வு வச்சு நீதிமன்றம் தேர்ந்தெடுக்க வேண்டியதானே? அதுல வந்து அப்புறம் என்ன அதுல மட்டும் வந்து தேர்வு கிடையாது, வழக்கறிஞர் படிச்சிருந்தா போதும், அப்புறம் ஒரு ஐஏஎஸ்க்கும் வந்து ஒரு இது படிச்சிருந்தா போதும்ட்டு நீங்க வந்து தேர்ந்தெடுக்க வேண்டியதுன்னா அதை மட்டும் ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டோம்னா அது நிச்சயமா வந்து பதில் இருக்காது. நீங்க வந்து இந்த சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷத்தை தாண்டிட்டோம், இன்னும் வந்து சமூக நீதி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குதா, அது கடைபிடிக்கப்படுதா, எல்லா இது வந்து நிறைவடைஞ்சிருச்சா அப்படின்னு இல்லை. இவங்க ஊரு கதை உலகத்துக்கு அதெல்லாம் பேசுறாங்க. அங்க அவங்க போய் அங்க பேசுனாங்க, இவங்க போய் இங்க பேசுனாங்க, வந்து இதெல்லாம் வந்து தேச துரோகங்கிறாங்க. நியாயத்தை பேசினாலே தேச துரோகம்னு சொல்ற நாடா போயிடுச்சு. அதனாலதான் நான் கூட நம்ம அதிகமா ஏன் இதுலெல்லாம் போய் நம்ம பேசிட்டு போன்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து பேசுறதுக்கு வந்து யோசனையா இருக்கு. ஏன்னா நம்மளால தாங்க முடியாது இல்லைங்களா? அது மாதிரி இருக்கு. நீதித்துறையெல்லாம் அது மாதிரி நடந்துக்கூடாது, நடுநிலையா நடந்துக்கணும். நீதிபதி வந்து பதவி ஓய்வு அடைஞ்சிட்டாங்கன்னா வேற எந்த வித குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டு காலமாவது வேற எந்த அரசு பணிக்கும் போகக்கூடாது அப்படின்னு கூட வந்து ஒரு அரசு பணிக்கு போகக்கூடாது, ஒரு இதுக்கு போகக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சட்டம் கூட வந்து கொண்டு வரலாம். அதனால ஒன்றும் தவறு இல்லை. ஏதாவது ஒரு பதவியில இருந்தவங்க அந்த பதவி ஆசை காரணமா அந்த ஒரு தவறு செய்யறதுக்கு வந்து இதெல்லாம் வழிமுறையா இருந்துடுது, சலுகை காட்டுறதுக்கு வந்து இதெல்லாம் வந்து நடைமுறையா இருந்துதுங்கிறது நான் நினைக்கிறேன். என்ன பார்ப்போம், எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்னே தெரியல. வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு. எதை நோக்கி போகுது நம்ம இந்திய அரசியல், எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறத நினைக்கிறதுக்கே வந்து சங்கடமா இருக்கு. நன்றி, வணக்கம்.